வணக்கம். இப்போ தாவர ஹார்மோன் BIOLOGY ல தாவர ஹார்மோன் பத்தி பார்க்க போறோம். தாவர ஹார்மோன்ல இருந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. TNPSC group 4ல குரூப் 2ல கண்டிப்பா ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ரொம்ப முக்கியமான டாபிக் BIOLOGY ல தாவர ஹார்மோன் பத்தி பார்க்க போறோம். தாவர ஹார்மோன், பிளான்ட் ஹார்மோன். இதுல பிளான்ட் ஹார்மோன் ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். தாவர ஹார்மோன்னா என்ன அப்படின்னா, இது வந்து குறைவான செறிவில் உற்பத்தி செய்யப்படும், குறைவான செறிவில் உற்பத்தி செய்யப்படும் கரிம மூலப்பொருட்கள் தான் தாவர ஹார்மோன் சொல்றாங்க. அதாவது organic molecules that are produced at extremely low concentration. தமிழ்ல குறைவான செறிவில் உற்பத்தி செய்யப்படும் கரிம மூலப்பொருள் தான் தாவர ஹார்மோன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஆர்கானிக் மாலிகுல்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப தாவர ஹார்மோன்னா ஆர்கானிக் மாலிகுல்ஸ், plant hormones அப்படின்னா ஒரு ஆர்கானிக் ஹார்மோனு, ஆர்கானிக் மாலிகுல்ஸ். இந்த ஆர்கானிக் மாலிகுல்ஸ் வந்து குறைந்த செறிவில் உற்பத்தி செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. Organic molecules that are produced at extremely low concentration அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இதோட பயன் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். பயன் என்ன அப்படின்னா, இது வந்து புறத்தோற்றம், செயலியல் மற்றும் உயிர் வேதியியல் பதில் விளைவுகளை, புறத்தோற்றம், செயலியல் மற்றும் உயிர் வேதியியல் பதில் விளைவுகளை கட்டுப்படுத்துகிறது அப்படின்னு சொல்றாங்க. It controls morphological, physiological and biochemical responses. இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு தாவரத்துக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா இது எதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னா புறத்தோற்றம், செயலியல் மற்றும் உயிர் வேதியியல் பதில் விளைவுகளை கட்டுப்படுத்துகிறது. உயிர் வேதியியல் பதில் விளைவுகளை கட்டுப்படுத்துகிறது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மார்பாலஜிக்கல், பிசியாலஜிக்கல் அண்ட் பயோகெமிக்கல் ரெஸ்பான்சஸ் எல்லாத்தையும் கட்டுப்படுத்துகிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா தாவர ஹார்மோன் 5 வகைப்படும் அப்படின்னு சொல்றாங்க. தாவர ஹார்மோன் இதோட 5 வகை. ஃபர்ஸ்ட் இப்ப என்ன பார்த்திருக்கோம், தாவர ஹார்மோன் என்ன? ஒரு கரிம மூலப்பொருள் லோ கான்சென்ட்ரேஷன்ல உற்பத்தி செய்யப்பட கரிம மூலப்பொருள், இதோட பயன் என்ன? புறத்தோற்றம், செயலியல் மற்றும் உயிர் வேதியியல் பதில் விளைவுகளை கட்டுப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருக்கோம். அடுத்து என்ன பார்க்க போறோம்னா இதோட டைப்ஸ் பத்தி பார்க்க போறோம். டைப்ஸ்னா இதோட வகைகள் மொத்தம் 5 வகை இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆக்சின் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஆக்சின்ஸ், ஆக்சின். அடுத்து வந்து சைட்டோகைனின் சொல்றாங்க, சைட்டோகைனின். இது ரெண்டும் இந்த பிளான்ட் குரோத்துக்கு பயன்படுது அப்படின்னு சொல்றாங்க. இது ரெண்டுமே பிளான்ட் குரோத் அப்படின்னு சொல்றாங்க. பிளான்ட் குரோத் அப்படின்னா தாவர வளர்ச்சிக்கு பயன்படக்கூடிய ஹார்மோன்கள். ஃபர்ஸ்ட் ரெண்டு ஹார்மோனும் தாவர வளர்ச்சிக்கு பயன்படக்கூடியது. ஃபர்ஸ்ட் ஹார்மோன் என்ன? ஆக்சின்கள் சொல்றாங்க. செகண்ட் ஹார்மோன் என்ன சொல்றாங்க? சைட்டோகைனின். ஆக்சின்கள், சைட்டோகைனின், இது ரெண்டுமே பிளான்ட் குரோத்துக்கு பயன்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சினோ சைட்டோகைனின். நெக்ஸ்ட் என்னன்னா ஜிப்ரலின்ஸ், ஜிப்ரலின்கள், ஜிப்ரலின்கள் சொல்றாங்க. அடுத்து வந்து அப்சிசிக் ஆசிட்ஸ், அப்சிசிக் அமிலம், ஏபிஏன்னு சொல்றாங்க, அப்சிசிக் அமிலம். அடுத்து பார்த்தோம்னா எத்திலின், எத்திலின்னா ஃபிஃப்த் ஒன். இப்ப லாஸ்ட் மூணு, இது மூணு எதுக்கு பயன்படுதுன்னா இன்ஹிபிட் பிளான்ட் குரோத் அப்படின்னு சொல்றாங்க. இன்ஹிபிட்னா அதாவது தாவர வளர்ச்சியை தடை செய்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப தாவர வளர்ச்சியை தடை செய்யும் ஹார்மோன் தான் மூணு. தாவர வளர்ச்சியை ஊக்குவிக்கும் ஹார்மோன், இனிஷியேட் இல்லைன்னா ஊக்குவிக்கும் ஹார்மோன் அப்படின்னா அது பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க? ஆக்சின், சைட்டோகைனின். ஓகேங்களா? அடுத்து இப்போ ஆக்சின் பத்தி பார்க்க போறோம். ஆக்சின் பத்தி முதல் முதலில் கண்டறியப்பட்ட தாவர ஹார்மோன் சொல்றாங்க. First plant hormone to be discovered was discovered அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் பிளான்ட் ஹார்மோன் கண்டறியப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சின் அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா டு க்ரோ அப்படின்னு அர்த்தமா. ஆக்சின் என்ன மீனிங்? டு க்ரோ. கிரீக் லெட்டர்ல, கிரேக்க மொழியில் ஆக்சின் அப்படின்னா டு க்ரோ அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சின்னா கிரேக்க மொழியில டு க்ரோ அப்படின்னு அர்த்தம். The term auxin was introduced by Carl and Hagen Smith அப்படின்னு சொல்றாங்க. கார்ல் அண்ட் ஹாகன் ஸ்மித் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வார்த்தையை, ஆக்சின் என்ற வார்த்தையை முதல் முதலில் அறிமுகம் செய்தவர் யார் அப்படின்னா கால் மற்றும் ஹாகன் ஸ்மித் இவங்க தான் அறிமுகம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சின் என்ற வார்த்தையை கண்டறிந்தவர் யார் அப்படின்னா கால் மற்றும் ஹாகன் ஸ்மித் அப்படிங்கிறத செஞ்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வேர் மற்றும் தண்டின் நுனியில் உற்பத்தி செய்யப்பட்டு எங்க நீட்சி தேவையோ அங்க நகர்கிறது அப்படின்னு சொல்றாங்க. வேர் மற்றும் தண்டின் பகுதியில் உற்பத்தி செய்யப்பட்டு எங்க தேவையோ அடுத்து நகர்கிறது சொல்றாங்க. ஆக்சினை பத்தி இந்த நிறைய படிக்கணும், நம்ம அடுத்தடுத்து படிக்கலாம். ஆக்சின் பத்தி என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு படிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டறியப்பட்ட தாவர ஹார்மோன்னா ஆக்சின் சொல்றாங்க. ஆக்சின் அப்படின்னா ஆக்சினா டு க்ரோன்னு அர்த்தம். கிரீக் லெட்டர்ல, கிரீக் மீனிங்ல குரோன்னு அர்த்தம், வளர் அப்படின்னு அர்த்தம். அப்ப இதுல என்ன கொஸ்டின் கேட்பாங்கன்னா ஆக்சின் என்ற வார்த்தையை முதல் முதல்ல இன்ட்ரோடியூஸ் பண்ணது கேட்பாங்க. இல்ல who coined the term auxin was auxin அப்படின்னு கேட்பாங்க. இல்லைன்னா auxin was introduced by Carl and Hagen Smith. இது கண்டிப்பா படிக்கும். வேர் மற்றும் தண்டின் பகுதியில் உற்பத்தி செய்யப்பட்டு எங்க தேவையோ அங்க கடத்தப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் ஆக்சின் பத்தி. ஆக்சின் வந்து இதுக்கப்புறம் என்னென்ன முக்கியமானது படிக்க போறோம். ஆக்சின் என்ன, அப்புறம் செயற்கை ஆக்சின்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு செயற்கை ஆக்சின் வந்து எஸ்ஐ எக்ஸாம் கொஸ்டின்ல கேட்டாங்க. Last year SI, last previous year SI கொஸ்டின்ல செயற்கை ஆக்சின்கள் பத்தி கேட்டிருந்தாங்க. அதை பத்தி நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். செயற்கை ஆக்சின்களோட வகைகள், ஆக்சினோட வகைகள்லாம் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். இப்ப தாவர ஹார்மோன்லாம் என்னன்னு பார்த்துட்டோம். அதோட யூசஸ், டைப்ஸ்ல எத்தனை வகை இருக்கு, அதெல்லாம் எதுக்கு பயன்படுது அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு வரோம். ஓகே, அடுத்து ஆக்சின் பத்தி பார்க்க போறோம். ஆக்சின்ல முன்னாடியே சொல்லியிருந்தோம். ஆக்சினை யாரு டேர்ம் பண்ணா கண்டுபிடிச்சாங்க, அறிமுகப்படுத்தினா அப்படின்னா ஹால் மற்றும் ஹேகன் ஸ்மித் கண்டுபிடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அடுத்து ஆக்சினை பத்தி அடுத்தடுத்த பாயிண்ட்ஸ் ஆக போறோம். ஆக்சின் கண்டுபிடிக்கிறதுக்கு சார்லஸ் டார்வின் அப்படிங்கிறவரு கேனரி கிராஸ், கேனரி புல் தாவரத்தில் முளை குருத்து உறையானது ஒளியின் திசையை நோக்கி நகர்வதை கண்டறிந்தார். அதாவது Charles Darwin observed unilateral growth and curvature, unilateral growth and curvature of canary grass coleoptile. கோலியாப்டைல்னா முளை குருத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப முளை குருத்து கேனரி கிராஸ் புல் தாவரத்திலிருந்து அந்த முளை குருத்து வந்து சூரிய ஒளியை நோக்கி நகர்வதை கண்டறிந்தவர். கண்டறிந்து இது ஆக்சினால் தான் நடக்குது, இது கண்டறிந்து இது ஆக்சினால் தான் நடக்குது அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா சார்லஸ் டார்வின் அப்படிங்கிறவர் சொன்னார். அடுத்து அந்த சார்லஸ் டார்வின் சொல்றாரு, அதுல ஒரு influence was transmitted from tip of the coleoptile. அப்போ கோலியாப்டைல இருந்து ஒரு இன்ஃபுளுன்ஸ் வந்து நகரப்படுகிறது, நுனி மொட்டுக்கு நகரப்படுது அப்படின்னு கண்டுபிடிச்சவர் சார்லஸ் டார்வின். அதுக்கப்புறம் லேட்டர் ஐடென்டிஃபைட் அஸ் ஆக்சின், அந்த இன்ஃபுளுன்ஸ் தான் ஆக்சின் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணது யாரு அப்படின்னா வெண்ட் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணாரு. வெண்டோட எக்ஸ்பிளைன் மூலமா கன்ஃபார்ம் பண்ணாரு. அப்போ கேனரி கிராஸ் புல் தாவரத்துல வந்து ஆக்சின் இருக்கிற சொன்னது. அதுக்கப்புறம் அந்த ஆதிக்க பொருள் வந்து ஆக்சின் தான் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா வெண்ட் அப்படிங்கிறவர் சொன்னாரு. அதான் வெண்ட் ஆய்வுகள் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு விதமான ஆதிக்க பொருள் கடத்தப்படுகிறது, அந்த கோலியாப்டைல் முளைக்குருத்திலிருந்து கடத்தப்படுகிறது அப்படின்னு சார்லஸ் டார்வின் சொன்னாரு. அதை கேனடி கிராஸ் புல் தாவரத்தின் கோலியாப்டைல் சொன்னாரு. அதை உறுதிப்படுத்துறவர் யார் அப்படின்னா வெண்ட். அப்ப ஆக்சின் இருப்பதை உறுதிப்படுத்தியவர் யார் அப்படின்னா வெண்ட். அதுக்கப்புறம் வெண்டின ஆய்வுகள் பத்தி கொடுத்திருக்காங்க. அவினா முளைக்குருத்து ஆய்வு, அவினா முளைக்குருத்து, அவினா கோலியாப்டைல் அப்படிதுல கன்ஃபார்ம் பண்ணாரு. இதே சார்லஸ் டார்வின் என்ன கோலியாப்டைல் எடுத்துக்கிட்டாரு? கேனரி கிராஸ் அந்த புல்ல எடுத்துக்கிட்டாரு. வெண்ட் என்ற ஆய்வு எடுத்துக்கிறாரு, அவினா கோலியாப்டைல் அதை எடுத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் டைப்ஸ், ஆக்சினோட டைப்ஸ் பத்தி பார்க்க போறோம். இந்த ஆக்சினோட டைப்ஸ் தான் எஸ்ஐ எக்ஸாம் கொஸ்டின்ல இருந்து கேட்டாங்க. எஸ்ஐ எக்ஸாமுக்கு கொஸ்டின் கேட்டாங்க லாஸ்டா வந்த எஸ்ஐ எக்ஸாம். அப்ப ஆக்சினோட டைப்ஸ் கேட்டிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் வந்து நேச்சுரல், நேச்சுரல்னா இயற்கையா, அடுத்து சிந்தட்டிக்னா செயற்கையா, செயற்கையா மனிதனால் உருவாக்கப்படுகிறது அப்படிங்கிற பார்க்க போறோம். இயற்கைனா என்ன, நேச்சுரல் ஆக்சின்ஸ்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். நேச்சுரல் ஆக்சின்ஸ்னா என்னன்னா தாவரங்களில் உற்பத்தி செய்யப்படும், which are produced plants itself அப்படின்னு சொல்றாங்க. Which are produced plants itself, தாவரங்களிலே உருவாக்கப்படும் ஆக்சின்கள் தான் தாவர ஆக்சின்கள் எனப்படும் சொல்றாங்க. தாவரங்களிலே உருவாக்கப்படும் ஆக்சின்கள் தாவர ஆக்சின்கள். அப்புறம் இது தாவர ஆக்சின்களுக்கு என்னென்ன வகை இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா IAA, PAA, IAN இந்த மூணு வகை இருக்கு. தாவர ஆக்சின்களுக்கு எடுத்துக்காட்டு இந்த மூணு வகை. இந்த எடுத்துக்காட்டுல இருந்து கேட்பாங்க. லாஸ்ட் எஸ்ஐ எக்ஸாம்ல என்ன கேட்டாங்கன்னா கீழ்கண்டவற்றில் எது செயற்கை ஆக்சிஜனுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. செயற்கை ஆக்சிஜனுக்கு என்ன எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. பாத்துக்கோங்க, இதை கேட்பாங்க. அப்ப இண்டோல் 3 அசிட்டிக் ஆசிட்ஸ். அப்போ இது வந்து இயற்கை ஆக்சிஜன், செயற்கை ஆக்சிஜன் ரெண்டுமே நம்ம பார்க்க போறோம். நீங்க ரெண்டுமே நல்லா படிச்சு வச்சிட்டீங்க அப்படின்னா எது கேட்டாலும் கொஸ்டின் ஈஸியா எழுதிடலாம். போன ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இது ரெண்டுல இருந்து கேட்டிருக்காங்க, பாத்துக்கோங்க. அப்போ இந்த IAA அப்படின்னா இண்டோல் 3 அசிட்டிக் ஆசிட், தமிழ்ல தான் இண்டோல் 3 அசிட்டிக் அமிலம், இண்டோல் 3 அசிட்டிக் அமிலம். PAA அப்படின்னா ஃபீனைல் அசிட்டிக் ஆசிட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. PAA அப்படின்னா ஃபீனைல் அசிட்டிக் ஆசிட்ஸ், PAA அப்படின்னா ஃபீனைல் அசிட்டிக் அமிலம் சொல்றாங்க, ஃபீனைல் அசிட்டிக் அமிலம். IAN அப்படின்னா இண்டோல் 3 அசிட்டோநைட்ரைல் அப்படின்னு சொல்றாங்க. இண்டோல் 3 அசிட்டோநைட்ரைல், இண்டோல் 3 அசிட்டோநைட்ரைல் அப்படின்னு சொல்றாங்க. IAA அப்படின்னா, IAN அப்படின்னா இண்டோல் 3 அசிட்டோநைட்ரைல் அப்படின்னு சொல்றாங்க. இண்டோல் 3 அசிட்டோநைட்ரைல், தமிழ்ல இண்டோல் 3 அசிட்டோநைட்ரைல் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து செயற்கை ஆக்சிஜன்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னா, செயற்கை ஆக்சிஜன்களுக்கு என்னென்ன இருக்கு அப்படின்னா ஆக்சிஜன்களை ஒத்த பண்புகளை கொண்ட, ஆக்சிஜன்களை ஒத்த பண்புகளை கொண்ட செயற்கையாக தயாரிக்கப்படுவதுதான் செயற்கை ஆக்சிஜன்கள். அப்ப இயற்கை ஆக்சிஜன் இந்த மூணு வகை மட்டும் பார்த்த போதும். இயற்கை ஆக்சிஜன் என்ன சொல்லியிருக்கோம்? தாவரங்களிலே உருவாக்கப்படும் ஆக்சிஜன்கள் தான் இயற்கை ஆக்சிஜன்கள். தாவரங்கள்ல உருவாக்கப்படாம செயற்கையா உருவாக்கப்பட்டா அது செயற்கை ஆக்சிஜன்கள். ஆனா இயற்கை ஆக்சிஜனோட பண்புகள் எல்லாமே ஒட்டி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதான் செயற்கை ஆக்சிஜன்கள் சொல்றாங்க, செயற்கை ஆக்சிஜன்கள். இப்ப ஆக்சிஜன்களை ஒத்த பண்புகளை கொண்ட செயற்கையாக தயாரிக்கப்படுவது செயற்கை ஆக்சிஜன்கள் சொல்றாங்க. That are artificially synthesized that are properties like auxins அப்படின்னு சொல்றாங்க. That are properties like auxins, that are properties like auxins அப்படின்னு சொல்றாங்க. செயற்கையாக உருவாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப 2,4D அப்படின்னு சொல்றாங்க. 2,4D D னா என்னன்னா டைக்ளோரோபீனாக்சி அசிட்டிக் அமிலம். 2,4D dichlorophenoxy acetic அமிலம்.
அடுத்து IBA. IBA indole 3 butyric acids. Bனா butyric acid சொல்றாங்க. இண்டோல் 3 பியூட்டரிக் ஆசிட் சொல்றாங்க. அடுத்து IPA அப்படின்னு பார்த்தோம்னா IPA indole 3 propionic acids. Indole 3 propionic acids. IPA அப்படின்னா இண்டோல் 3 ப்ரொபியோனிக் ஆசிட்ஸ். அதுக்கப்புறம் 2, 4, 5, T, 2, 4, 5, T அப்படின்னா மூணு டைம் கொடுத்துருக்கிறதுனால 2, 4, 5, T. Tina trichloro phenoxy acetic acid. தமிழ்ல இதுதான் ட்ரைக்ளோரோ, ட்ரைனா மூன்று, ட்ரைக்ளோரோ ஃபீனாக்சி அசிட்டிக் ஆசிட்ஸ். அதுக்கப்புறம் NAA இருக்கு. NAA naphthalene acetic acid அப்படின்னு சொல்றாங்க. NAA அப்படின்னு என்ன சொல்றாங்க? Naphthalene acetic acid. அப்பதாங்க இயற்கை ஆசிட்ல மூன்று வகை இருக்கு. இயற்கை ஆக்சின்கள் மூன்று வகை, செயற்கை ஆக்சின்ல ஐந்து வகை இருக்கு. இந்த 3 + 5 இதை படிச்சாவே இதுல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க கம்பல்சரி. ஓகேங்களா? அப்ப IAA, PAA, IAN இது எல்லாமே இயற்கை ஆக்சின்ஸ். IAA, PAA, TAN, IAN. அடுத்து பார்த்தோம்னா 2, 4 D, IBA, IPA, 2, 4, 5, T, NAA. NAA naphthalene acetic acids. தமிழ்ல இதுதான் நாப்தலின் அசிட்டிக் ஆசிட்ஸ் அப்படிங்கிறது. D அப்படின்னா 2, 4 D அப்படின்னா 2, 4 dichloro phenoxy acetic acids. இது எல்லாமே இயற்கை ஆக்சினும் செயற்கை ஆக்சின் சொல்றாங்க. இயற்கை ஆக்சின் மற்றும் செயற்கை ஆக்சின் சொல்றாங்க. ஓகேங்களா? இப்ப ஆக்சின் வகைகள் என்ன அதை பார்த்திருக்கோம். அடுத்து வந்து ஆக்சினோட யூசஸ் என்னென்னலாம் பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சின் எங்கெங்கெல்லாம் பயன்படுது அப்படிங்கிற பத்தி பார்த்தோம். ஆக்சின் யார் கண்டுபிடிச்சாங்கன்னு பார்த்தோம். ஆக்சினுக்கு என்ன சோதனை? சார்லஸ் டார்வின் வந்து கேனரி கிராஸ் புல்ல பயன்படுத்துறாரு. அடுத்து வந்து வெண்ட் வந்து என்ன அவினா கோலியாப்டைல் அந்த இதை பயன்படுத்துறாரு. வெண்ட் வந்து அவினா கோலியாப்டைல் பயன்படுத்துறாரு. அதுக்கப்புறம் அதோட வகைகள் பத்தி பார்த்திருக்கோம். வகைகள் பத்தி பார்த்திருக்கோம். இயற்கை ஆக்சின், செயற்கை ஆக்சின் ரொம்ப முக்கியம். இதை படிச்சாவே இதுல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அடுத்த ஆக்சினோட பயன்கள் எங்கெங்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்துட்டு அடுத்த ஹார்மோன் பத்தி பார்க்க போறோம். அப்ப ஆக்சின்கள் வளர்றதுக்கு தான் உதவுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருக்கோம் இது வரைக்கும். நெக்ஸ்ட் போலாம். அடுத்து ஆக்சின் பத்தி பார்த்திருந்தோம். ஆக்சின்ல ஆக்சின்களின் வாழ்வியல் விளைவுகள் என்னென்னு பார்க்க போறோம். Physiological effects of auxin. Physiological effects of auxins. ஆக்சின்களின் வாழ்வியல் விளைவுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். இதுல வாழ்வியல் விளைவுகள் என்னென்ன இருக்கு அப்படின்னா promotes the elongation of stem and coleoptile அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தண்டு மற்றும் முளைக்குருத்து நீட்சி, தண்டு மற்றும் முளைக்குருத்து நீட்சிக்கு உதவுகிறது அப்படின்னு சொல்றாங்க. It promote the elongation of stem and coleoptile அப்படின்னு சொல்றாங்க. ஸ்டெம் அண்ட் கோலியாப்டைல் தண்டு மற்றும் முளைக்குருத்து நீட்சிக்கு பயன்படுகிறது. தண்டு மற்றும் முளைக்குருத்து நீட்சிக்கு பயன்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா குறைந்த செறிவில் வேர் உருவாதலை தூண்டுகிறது அப்படின்னு சொல்றாங்க. குறைந்த செலவில் வேர் உருவாதலை தூண்டுகிறது. Induce root formation at low concentration அப்படின்னு சொல்றாங்க. Induce root formation at low concentration அப்படின்னு சொல்றாங்க. அதாவது குறைந்த செறிவில் வேர் உருவாவதலை தூண்டுகிறது அப்படின்னு சொல்றாங்க. குறைந்த செறிவில் வேர் உருவாதலை தூண்டுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா மொட்டுகளின் வளர்ச்சியை தடை செய்கிறது அப்படின்னு சொல்றாங்க. மொட்டுகளின் வளர்ச்சியை தடை செய்கிறது.
அதாவது suppress growth of lateral buds அப்படின்னு சொல்றாங்க. Suppress the growth of lateral buds, தமிழ்ல பக்கவாட்டு மொட்டுகளின் வளர்ச்சியை தடை செய்கிறது. இது என்னென்ன வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இப்ப கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, குறைந்த செலவில் வேர் உருவாக தூண்டும் தாவர ஹார்மோன் எதுன்னு கேட்டா ஆக்சின் ஆன்சர். ஓகேங்களா? குறைந்த செலவில் வேர் உருவாக தூண்டும் ஹார்மோன். அடுத்து வந்து பக்கவாட்டு மொட்டின் வளர்ச்சியை தடை செய்யும் ஹார்மோன் எதுன்னு கேட்டா ஆக்சின். தண்டு மற்றும் முளைக்குருத்து நீட்சிக்கு பயன்படும் ஹார்மோன் எதுன்னு கேட்டா ஆக்சின். அதான் இப்படிதான் கொஸ்டின் கேட்பாங்க. அப்ப கொஸ்டின் எப்படி கேட்பாங்க? இது கொடுத்து ஒரு 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்து இதுல எது கரெக்ட் அப்படின்னு கேட்கலாம் கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? அடுத்து வந்து கருவுறுதல் நடைபெறாமலே, கருவுறுதல் நடைபெறாமலே. இப்ப குரூப் 2ல கூட கருவுறுதல் பத்தி கேட்டிருந்தாங்க. கருவுறா கனி என்ன, பார்த்தினோஜெனிசிஸ் என்ன, பார்த்தினோ கார்பிக்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. கருவுறுதல் நடைபெறாமலேயே விதையிலா கனி உருவாகுதுன்னு சொல்றாங்க. அதாவது சீட்லெஸ் ஃப்ரூட்ஸ், விதையிலா கனி அப்படின்னா சீட்லெஸ் ஃப்ரூட்ஸ் வித்தவுட் ஃபெர்டிலைசேஷன் அப்படின்னு சொல்றாங்க. சீட்லெஸ் ஃப்ரூட்ஸ் வித்தவுட் ஃபெர்டிலைசேஷன் தமிழ்ல கருவுறுதல் நடைபெறாமலேயே விதையிலா கனி உருவாகுது அப்படின்னு சொல்றாங்க. கருவுறுதல் நடைபெறாமலேயே விதையிலா கனி உருவாக இது பயன்படுதுன்னு சொல்றாங்க. அடுத்து உதிர்தல் அடுக்கு உருவாதலை தடை செய்கிறது அப்படின்னு சொல்றாங்க. உதிர்தல் அடுக்கு உருவாதலை தடை செய்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இங்கிலீஷ்ல ஃபார்மேஷன் ஆஃப் அப்சிசிக் லேயர் அப்படின்னு சொல்றாங்க. உதிர்தல் அடுக்கு உருவாவதலை தடை செய்கிறது அப்படின்னு சொல்றாங்க. உதிர்தல் அடுக்கு உருவாதலை தடை செய்கிறது எது அப்படின்னா இது எல்லாமே ஆக்சினோட பயன்கள், ஆக்சினோட வாழ்வியல் விளைவுகள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா தண்டு மற்றும் முளைக்குருத்து நீட்சி. அடுத்து வந்து குறைந்த செலவில் வேர் உருவாதலை தூண்டுகிறது. Induce root formation at low concentration சொல்றாங்க. Suppress the growth of lateral buds. Lateral பட்ஸ்னா பக்கவாட்டு மொட்டின் வளர்ச்சியை தடை செய்கிறது சொல்றாங்க. அடுத்து வந்து கருவுறுதல் நடைபெறாமலே விதைகள் உருவாகிறது, சீட்லெஸ் ஃப்ரூட் சொல்றாங்க. அடுத்து உதிர்தல் அடுக்கு உருவாதலை தடை செய்கிறது. ஃபார்மேஷன் ஆஃப் அப்சிசல் லேயர் அப்படின்னு சொல்றாங்க. ஃபார்மேஷன் ஆஃப் அப்சிசல் லேயர் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வந்து நெக்ஸ்ட் செகண்ட் ஹார்மோன் பத்தி பார்க்கிறோம். இது வந்து வளர்ச்சியை தான் தூண்டுகிறது. ஃபர்ஸ்ட் ஆக்சின் பார்த்து முடிச்சோம். அடுத்து இது வளர்ச்சியை தான் தூண்டுகிறது. சைட்டோகைனின். சைட்டோ அப்படின்னா செல் இருக்கும், சைட்டோ அப்படின்னா செல் இருக்கும், சைட்டோனா செல்லு. கைனசிஸ் அப்படின்னா டிவிஷன், டிவிஷன்னா பகுப்பு, கைனசிஸ் அப்படின்னா டிவிஷன் பகுப்பு அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா ப்ரொமோட்ஸ் செல் டிவிஷன், செல் பகுப்பு நிகழ்வை ஊக்குவிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சைட்டோகைனசிஸ் அப்படின்னா செல் பகுப்பு நிகழ்வை ஊக்குவிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. செல் பகுப்பு நிகழ்வை ஊக்குவிக்கும். அப்புறம் ஹெர்ரிங் மீனின் விந்து செல்களில் இருந்து பிரிக்கப்படுகிறது. இது எங்க இருந்து பிரிக்கப்படுகிறது, எங்க இருந்து எடுக்கப்படுகிறதுனா ஃபர்ஸ்ட் ஐசோலேட்டட், ஐசோலேட்டட், ஐசோலேட்டட் அப்படின்னா பிரித்தெடுக்கப்படுகிறது. First isolated from herring fish, herring ஃபிஷோட ஸ்பெர்ம்ல இருந்து எடுக்கப்படுகிறது. ஹெர்ரிங் மீன் விந்து செல்களில் இருந்து எடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. சைட்டோகைனின் எங்க இருந்து எடுக்கப்படுது? சைட்டோனா என்ன? செல்லு. சைட்டோனா செல்லு. கைனசிஸ் அப்படின்னா டிவிஷன், பகுப்பு. அதாவது செல் பகுப்பு நிகழ்வை ஊக்குவிப்பது சைட்டோகைனசிஸ் அப்படின்னு சொல்றாங்க. செல் பகுப்பு நிகழ்வை ஊக்குவிப்பது சைட்டோகைனசிஸ். அப்புறம் ஹெர்ரிங் மீனின் விந்து செல்களில் இருந்து பிரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இளநீரில் அதிகமாக காணப்படுகிறது. இளநீரில் அதிகமாக காணப்படுகிறது. Found abundantly in coconut milk அப்படின்னு சொல்றாங்க. Found abundantly in coconut milks. இளநீரில், தேங்காய் இளநீரில் அதிகமாக காணப்படுகிறது. இதெல்லாம் எங்கெங்க இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப சைட்டோகைனின் பத்தி ரெண்டாவது வளர்ச்சி ஹார்மோன் தான் இதுவும். ப்ரொமோட் the growth அப்படின்னு சொல்றாங்க. சைட்டோனா செல்லு, கைனசிஸ்னா டிவிஷன், டிவிஷன்னா பகுப்பு, செல் டிவிஷன், செல் டிவிஷன்னா செல் பகுப்பு நிகழ்வை ஊக்குவிப்பது. இதுக்கு இன்னொரு பேர் சைட்டோகைனசிஸ் அப்படின்னு சொல்றாங்க. செல் பகுப்புனா செல் டிவிஷனுக்கு இன்னொரு பேர் வந்து சைட்டோகைனசிஸ் அப்படின்னு சொல்றாங்க. First isolated from herring fish, herring ஃபிஷோட ஸ்பெர்ம்ல இருந்து எடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஹெர்ரிங் மீனின் விந்து செல்களில் இருந்து பிரிக்கப்படுகிறதுன்னு சொல்றாங்க.
தேங்காய் இளநீரில் அதிகமாக காணப்படுதுன்னு சொல்றாங்க. Found abundantly in coconut milk அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இதோட வாழ்வியல் விளைவுகள், பிசியாலஜிக்கல் எஃபெக்ட்ஸ். இது என்னென்ன பண்ணுது அப்படின்னா செல் பகுப்பு, செல் டிவிஷன் ஏற்படுத்துன்னு சொல்றாங்க. செல் டிவிஷனை முக்கியமா பங்கு வகிக்குதுன்னு சொல்றாங்க. It promotes, it induce the cell division அப்படின்னு சொல்றாங்க. செல் டிவிஷனை ஏற்படுத்துன்னு சொல்றாங்க. அடுத்து செல் என்லார்ஜ்மெண்ட், செல்லின் நீட்சியை ஊக்குவிக்குது அப்படின்னு சொல்றாங்க. செல் நீட்சி அடைய பயன்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. செல் நீட்சி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து formation of new organs from the callus tissue. Callus tissue இல்ல, callus in tissue, in tissue culture. அதாவது காலஸ் அப்படிங்கிற தாவரத்துல இன் டிஷ்யூ கல்ச்சருக்கு புதிய திசு வளர்ப்பு முறையில் காலஸில் இருந்து புதிய உறுப்பு தோன்ற இது உருவாகிறது அப்படின்னு சொல்றாங்க. இது முக்கியமான பாயிண்ட். அதாவது காலஸ் திசுல இருந்து புதிய உறுப்பு உருவாக பயன்படக்கூடிய ஹார்மோன் எது அப்படின்னு கேட்பாங்க. Formation of new organs from the callus tissue, CALLUS, callus tissue, callus in tissue culture. தமிழ்ல திசு வளர்ப்பு முறையில் காலஸில் இருந்து புதிய உறுப்பு தோன்ற பயன்படுகிறதுன்னு சொல்றாங்க. அடுத்து growth lateral buds, லேட்டரலா தமிழ்ல பக்கவாட்டு மொட்டு வளர்ச்சி, அங்கேயும் சொன்னோம். ஆக்சிலே சொன்னா அங்கேயும் சொல்றாங்க. Growth lateral buds, பக்கவாட்டு மொட்டு வளர்ச்சியை ஏற்படுத்துகிறது. அடுத்து இதுல முக்கியமான பாயிண்ட் delays the process of aging in plants. அதாவது இதுதான் ரிச்மண்ட் லாங் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல தாவரங்கள் முதுமை அடைவதை தாமதப்படுத்தும் ஹார்மோன் எதுன்னு கேட்பாங்க. தாவரங்கள் முதுமை அடைவதை தாமதப்படுத்தும் hormone, delays the process of aging in plants அப்படின்னு சொல்றாங்க. அப்ப செல்லு பார்த்துக்கிட்டே இருந்தா, சைட் அடிச்சுட்டே இருந்தா முதுமை அடைய மாட்டோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சைட் அடிக்கிறதுனா சைட்டோகைனின். அப்ப சைட்டோகைனின் தான் முதுமை, அப்படி முதுமையை வந்து டிலே பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. Delays the process of aging in plants அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சைட்டோகைனின் எங்கெல்லாம் பயன்படுத்தி பாருங்க. சைட்டோனா செல்லு, கைனசிஸ்னா டிவிஷன். இது வந்து செல் பகுப்பு நிகழ்வை ஊக்குவிக்கும் சைட்டோகைனசிஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஹெர்ரிங் மீனின் விந்து செல்கள்ல இருந்து பிரித்தெடுக்கப்படுகிறது, ஐசோலேட் பண்றாங்க. தேங்காய் இளநீர்ல அதிகமா காணப்படுதுன்னு சொல்றாங்க. செல் டிவிஷன், செல் நீட்சி, என்லார்ஜ்மெண்ட் சொல்றாங்க. திசு வளர்ப்பு முறையில் காலஸ் தாவரத்தில் புதிய உறுப்பு உருவாக பயன்படுகிறது சொல்றாங்க. அப்புறம் லேட்டரல் பட்ஸ், பக்கவாட்டு மொட்டு வளர்ச்சியை தூண்டுகிறது. அதுக்கப்புறம் தாவரங்களின் முதுமை அடைவதை தடை செய்கிறது, டிலே பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. சைட் அடிச்சுட்டே இருந்தா முதுமையா இருக்கலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். புரியுதுங்களா? இதுதாங்க செகண்ட் ஹார்மோன். ஃபர்ஸ்ட் இப்போ ஆக்சின் வரைக்கும் பார்த்திருக்கோம். ஆக்சின், அடுத்து ஆக்சினும் சைட்டோகைனின், இது ரெண்டுமே வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஹார்மோன். அடுத்து வளர்ச்சியை தடை செய்யக்கூடிய ஹார்மோன். அடுத்து ஒரு 3 ஹார்மோன் பத்தி பார்க்க போறோம். ஓகேங்களா? அடுத்து சைட்டோகைனின் பத்தி பார்த்தோம். அதுக்கடுத்து மூணாவது தாவர ஹார்மோன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஜிப்ரலின். ஜிப்ரலின்கள் பத்தி பார்க்க போறோம். ஜிப்ரலின்கள் பத்தி ஒண்ணுமே இல்ல, சும்மா what is what என்ன ஈஸியா படிச்சலாம். ஜிப்ரலின்கள்லாம் குருசோ என்ற நெல் பயிரில் குருசோவா அப்படிங்கிற சயின்டிஸ்ட், குருசோவா அப்படிங்கிறவர் ஜிப்ரலின்ல யாரு கண்டுபிடிச்சாங்கன்னு கேட்பாங்க. குருசோவா என்பவர் நெல் பயிரில் பக்கானை நோய், அதாவது பக்கானை டிசீஸ் அப்படிம்பாங்க, பக்கானை நோய் அல்லது கோமாளித்தன நோயை கண்டறிந்தார். அந்த பக்கானை நோய் அல்லது கோமாளித்தன நோய், அதுலதான் வந்து ஜிப்ரலின் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அது குருசோவா நெல் பயிரில் பக்கானை நோய் அல்லது கோமாளித்தன நோயை கண்டறிந்தார். Kurosawa observed bakanae disease or fooling seeding disease, seedling disease, fooling seedling disease in rice crops அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இவர் ஜிப்ரலின் அப்படிங்கிறவரை கண்டுபிடிச்சது யாரு, ஹார்மோனை கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னா குருசோவா சொல்றாங்க. பக்கால நோய் அல்லது கோமாளித்தன நோயிலிருந்து கண்டுபிடிச்சான்னு சொல்றாங்க. அடுத்து பிசியாலஜிக்கல் எஃபெக்ட்ஸ் ஆஃப் ஜிப்ரலின். ஜிப்ரலின் வாழ்வியல் விளைவுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா it stimulate the extraordinary elongation of internode அப்படின்னு சொல்றாங்க. எக்ஸ்ட்ராடினரி எலாங்கேஷன் ஆஃப் இன்டர்நோட், தமிழ்ல கணுவிடை பகுதியின் அசாதாரண நீட்சிக்கு உதவுகிறது அப்படின்னு சொல்றாங்க. கணுவிடை பகுதி, கணுவிடைனா ரெண்டு கணுவிடை பகுதியின் அசாதாரண நீட்சிக்கு பயன்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இருபால் இணைந்த தாவரங்களில் ஆண் மலர்கள் தோன்றுவதை ஊக்குவிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இருபால் இணைந்த தாவரங்களில் ஆண் மலர்கள் தோன்றுவதை ஊக்குவிக்கிறது. இங்கிலீஷ்ல production of male flowers, production of male flowers in monoecious plants அப்படின்னு சொல்றாங்க. மோனோசியஸ் பிளான்ட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பிரேக் டார்மன்சி ஆஃப் பொட்டேட்டோ, பொட்டேட்டோனா உருளையில் உறக்க நிலையை நீக்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. பிரேக் டார்மன்சி ஆஃப் பொட்டேட்டோ அப்படின்னு சொல்றாங்க. உருளையின் உறக்க நிலையை நீக்குகிறது, பிரேக் டார்மன்சி ஆஃப் பொட்டேட்டோ அப்படின்னு சொல்றாங்க. சீட்லெஸ் ஃப்ரூட்ஸ், சீட்லெஸ் ஃப்ரூட்னா பார்த்தினோகார்பின்னு சொல்றாங்க. குரூப் 2ல கேட்டிருக்காங்க. சீட்லெஸ் ஃப்ரூட் பார்த்தினோகார்பின், விதைகளற்ற கருவுறுதல் இல்லாமலேயே கனி உருவாகிறது அப்படின்னு சொல்றாங்க. விதைகளற்ற கருவுறுதல் இல்லாமலேயே கனிகள் உருவாகிறது அப்படின்னு சொல்றாங்க. இதான் வந்து மூன்றாவது ஹார்மோன் ஜிப்ரலின். இது வந்து ஒரு தாவரத்தின் வளர்ச்சியை தடை செய்கிறது. ஃபர்ஸ்ட் இந்த ஹார்மோன் தான் வந்து வளர்ச்சிக்கு உதவுகிறது. அடுத்த ஹார்மோன்ஸ் எல்லாமே தடை செய்கிறது அப்படின்னு சொல்றாங்க. Inhibitor hormone, growth inhibitor hormone அப்படின்னு சொல்றாங்க. குருஷோவா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாரு. நெல்லுல பக்கால நோய் அல்லது கோமார்க்கன் நோயிலிருந்து கண்டுபிடிச்சாரு. அதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கருவிடை பகுதியின் அசாதாரண நீட்சி, அப்புறம் இருபால நிலை தாவரங்களில் ஆண் மலர்கள், பிரேக் டவுன் ஆஃப் பொட்டேட்டோ, உருளையில் வந்து உருளை பொட்டேட்டோ உருளையில் வந்து உறக்க நிலையை நீக்குகிறது சொல்றாங்க. கருவுறுதல் இல்லாமல் கனி உருவாதல், ஆக்சின்களை விட இது திறமை மிக்கவை அப்படின்னு சொல்றாங்க. கருவுறுதல் இல்லாமல் கரு உருவாதல் ஆக்சின் பார்த்துருக்கோம், ஆக்சினை விட இது திறமை மிக்கவை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எத்திலின் ஹார்மோன் பத்தி பாக்குறோம். இது வந்து ஒரு கேசியஸ் plant hormone அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்ல வாயு ஹார்மோன் சொல்றாங்க. கேசியஸ் plant ஹார்மோன், வாயு ஹார்மோன். இருவித்திலை தாவரங்களில் வேர் மற்றும் தண்டு நீட்சி, இருபத்திலை தாவரங்களில் வேர் மற்றும் தண்டு நீட்சி தடை செய்ய பயன்படுகிறது சொல்றாங்க. இருபத்திலை தாவரங்களில் வேர் மற்றும் தண்டு நீட்சியை தடை செய்ய பயன்படுகிறது. அதாவது inhibits the elongation of stem and root in dicots அப்படின்னு சொல்றாங்க. Inhibits the elongation of stem, stemனா தண்டு, stem and root in dicots அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இதோட பிசியாலஜிக்கல் விளைவுகள் பாருங்களேன். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது கனிகள் முதிர்ச்சி அடைவதிலும் பழுப்பதிலும் முக்கிய பங்காற்றுகிறது சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ரொம்ப முக்கியம். அப்ப கனிகள் பழுப்பதற்கு என்ன ஹார்மோன் பயன்படுது அப்படின்னா எத்திலின் ஹார்மோன். அதுல first one maturation and ripening of fruits அப்படின்னு சொல்றாங்க. Maturation and ripening of fruits சொல்றாங்க. அதுக்கப்புறம் இலைகள் மற்றும் மலர்கள் மூப்படைவதை விரைவுபடுத்துகிறதா, இனிஷியேட் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. இலைகள் மற்றும் மலர்கள் மூப்படைவதை விரைவுபடுத்துகிறது. இங்கிலீஷ்ல hastens the Senescence of leaf and flowers அப்படின்னு சொல்றாங்க. லீஃப் அண்ட் ஃபிளவர்ஸ் சொல்றாங்க. அடுத்து break dormancy of buds, seeds in seeds, buds, seeds and storage organs. தமிழ்ல மொட்டுகள் விதைகள் உறக்கத்தை நீக்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. மொட்டுகள் விதைகள் உறக்கத்தை நீக்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. மொட்டுகள் விதைகள் உறக்கத்தை நீக்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே எத்திலின் ஹார்மோன். எத்திலின் ஹார்மோன் ஒரு கேசியஸ் ஹார்மோன். இருவிழித்தலை தாவரங்களில் வேர் மற்றும் தண்டு வீழ்ச்சியை தடை செய்கிறது. இதுவும் வளர்ச்சியை தடை செய்யும் ஹார்மோன். முக்கியமான பாயிண்ட் வந்து பழங்கள் முதிர்ச்சி அடைவதிலும் பழுப்பதிலும் முக்கிய பங்காற்றுகிறது. இலைகள் மற்றும் மலர்கள் மூப்படைவதை விரைவுபடுத்துகிறது சொல்றாங்க. அப்புறம் மொட்டுகள் விதைகள் உறக்கத்தை நீக்குகிறது சொல்றாங்க. அடுத்து தேர்ட் லாஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்சிசிக் ஆசிட், லாஸ்ட் அஞ்சாவது ஹார்மோன் குரோத் இன்ஹிபிட்டர் சொல்றாங்க. உதிர்தல் மற்றும் உறக்க நிலையை ஒழுங்குபடுத்தும் சொல்றாங்க. குரோத் இன்ஹிபிட்டர் உதிர்தல் மற்றும் உறக்க நிலையை ஒழுங்குபடுத்தும் ஹார்மோன் சொல்றாங்க. இதுக்கு இன்னொரு பேர் வந்து ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் சொல்றாங்க. இறுக்க நிலை ஹார்மோன் சொல்றாங்க. இதுக்கு இன்னொரு பேர் இறுக்க நிலை ஹார்மோன், ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் சொல்றாங்க. இறுக்க நிலை ஹார்மோன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் இறுக்க நிலை ஹார்மோன்னா அப்சிசிக் ஆசிட்ஸ். குரோத் இன்ஹிபிட்டர் சொல்றாங்க. உதிர்தல் மற்றும் உறக்க நிலையை ஒழுங்குபடுத்தும் ஹார்மோன். உதிர்தல் மற்றும் உறக்க நிலையை ஒழுங்குபடுத்தும் ஹார்மோன் எதுனா அப்சிசிக் ஆசிட். அடுத்த effects promotes the process of abscission. Abscission அப்படின்னா உதிர்தல் நிகழ்வை இனிஷியேட் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. அப்சிஷன் அப்படின்னா உதிர்தல் நிகழ்வை இனிஷியேட் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. It causes stomatal closure அப்படின்னா வறண்ட காலத்திலையும் தண்ணீர் இல்லாத காலத்திலையும் மிக வறட்சியான காலத்துல இலைகள் வந்து நீராவி இலைகள் மூலமா இலையில உள்ள இலைத்துளைகள் மூலமா நீராவி போக்கு நடந்து அந்த இலைகள் எல்லாமே உதிர்ந்துடும். அந்த இலைத்துளையை மூடுறதுக்காக இது பயன்படுகிறது சொல்றாங்க. It causes stomatal closure அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டொமேட்டலா இலைத்துளைகளை மூட செய்கிறது, மூட செய்யும் ஹார்மோன் எதுன்னு கேட்பாங்க, அப்சிசிக் ஆசிட். அடுத்து promotes the senescence in leaves by causing loss of chlorophyll. அதாவது லாஸ் ஆஃப் குளோரோபில் அப்படின்னா இலைகளில் உள்ள பச்சையத்தை இழக்க செய்து இலைகள் மூப்படைவதை தடுக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இலைகள் மூப்படைவதை தடுக்கிறது. அப்ப மூப்படைதல் தான் இங்க சொல்றாங்க. அடுத்து வந்து பிரிட்ஜ் மொட்டு உறக்கம், பிரிட்ஜ் என்ற ட்ரீல பிரிட்ஜ் போன்ற மர வகைகள்ல மொட்டு உறக்கத்தை இது இன்டியூஸ் பண்ணுதுன்னு சொல்றாங்க. இன்டியூசஸ் த பட் டார்மன்சி அப்படின்னு சொல்றாங்க. இன்டியூசஸ் த பட் டார்மன்சி. அப்ப பிரிட்ஜ் போன்ற BIRCH bridge போன்ற மரங்களில் மொட்டு உறக்கத்தை தூண்டுகிறது வந்து அப்சிசிக் ஆசிட். அடுத்து லேட்டரல் பட்ஸ் இன்ஹிபிட்டர்னு சொல்றாங்க இன் டொமேட்டோ. அப்ப தக்காளியில பக்கவாட்டு மொட்டின் வளர்ச்சியை வந்து தடை செய்கிறது அப்படின்னு சொல்றாங்க. தக்காளி தாவரம் உருளை அப்படின்னா ஜிப்ரலின், தக்காளி தாவரம் அப்படின்னா அப்சிசிக் ஆசிட்ஸ். அப்ப அப்சிசிக் ஆசிட்ஸ் வந்து குரோத் இன்ஹிபிட்டர் சொல்றாங்க. உதிர்தல் மற்றும் உறக்க நிலையை ஒழுங்குபடுத்தும் ஹார்மோன் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் சொல்றாங்க. ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அப்படின்னா இறுக்க நிலை ஹார்மோன் சொல்றாங்க. இது என்னென்ன பண்ணுது அப்படின்னா promotes the process of abscission, உதிர்தல் நிலையை ஏற்படுத்துகிறது. அடுத்து வந்து இலைத்துளைகளை மூட செய்கிறது. அப்புறம் இலைகளின் பச்சையத்தை இழக்க செய்து வயது மூப்பை தடை செய்கிறது அப்படின்னு சொல்றாங்க. சரி, வயது மூப்படைவதை ஊக்குவிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பிரிட்ஜ் போன்ற மரங்களில் இருந்து மொட்டு உறக்கத்தை இனிஷியேட் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க, இனிஷியேட் இன்டியூஸ் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் லேட்டரல் பட் இன்ஹிபிட்டரா இருக்கு. Lateral bud inhibitor in tomato, தக்காளியில வந்து லேட்டரல் பட் இன்ஹிபிட்டரா இருக்கு. பக்கவாட்டு மொட்டின் வளர்ச்சியை வந்து தடை செய்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவுதாங்க அந்த 5 ஹார்மோன் பத்தி பார்த்திருக்கோம். அதாவது தாவர ஹார்மோன், இயற்கை ஹார்மோன் என்னென்ன, செயற்கை ஹார்மோன் என்னென்ன, அந்த ஹார்மோனோட வகைகள் பத்தி என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்திருக்கோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆக்சின்கள், அப்புறம் ஜிப்ரலின்கள், ஆக்சின், இயற்கை ஆக்சின், செயற்கை ஆக்சின் என்ன இருக்குன்னு பார்த்திருக்கோம். தாவர ஹார்மோன் 5 வகையில ஆக்சின், அப்புறம் சைட்டோகைனின், மூணாவது ஜிப்ரலின், அப்புறம் அப்சிசிக் ஆசிட், எத்திலின். ஃபர்ஸ்ட் ரெண்டு வந்து தாவர வளர்ச்சியை ஊக்குவிக்கும் ஹார்மோன், லாஸ்ட் 3 வந்து தாவர வளர்ச்சியை தடை செய்யும் ஹார்மோன் அப்படிங்கிறத பார்த்தோம். காசியஸ் ஹார்மோன் அப்படின்னா எத்திலின் சொல்றாங்க. ஓகேங்களா? இந்த இது பார்த்தாவே கண்டிப்பா ஒரு கொஸ்டின் படிச்சிடலாம்.